கோவை கொள்ளையில் திடீர் திருப்பம். காட்டிக் கொடுத்த சிசிடிவி. அடுத்தடுத்து கிடைத்த பகீர் தகவல். வழக்கில் சிக்கிய முக்கிய எவிடன்ஸ். நடுங்க வைக்கும் ஒண்டிப்புதூர் சம்பவம்.
தீபாவளிக்குள்ள ரெண்டு மூணு. இவருக்கு என்ன, இவரு கிரைம் புலி, இவருக்கு எல்லாமே தெரியும்.
கோவை மாவட்டம் ஒண்டிப்புதூர் அருகே உள்ளது நஞ்சப்பா செட்டியார் தெரு. இந்த பகுதியைச் சேர்ந்தவர் பிரகாஷ். இவருடைய மகன் பிரணவ். இவருக்கு பதினேழு வயது ஆகிறது. இவர் அதே பகுதியில் உள்ள அரசு பள்ளி ஒன்றில் பனிரெண்டாம் வகுப்பு படித்து வருகிறார். இந்த நிலையில் மாணவர் பதினேழாம் தேதி காலையிலேயே வீட்டிலிருந்து வெளியே சென்றுள்ளார். வெளியே சென்றவர் கோவையிலிருந்து அவிநாசி செல்லும் நெடுஞ்சாலையில் உள்ள ஒண்டிப்புதூர் பகுதிக்கு சென்றுள்ளார். அங்கு தனது தோழியோடு பேசிக்கொண்டு நின்றுள்ளார். அப்போது அங்கு வந்த மர்ம நபர் ஒருவர் பிரணவ் தனது தோழியுடன் பேசிக் கொண்டிருக்கும் இடத்திற்கு சென்றுள்ளார். அங்கு சென்றவர் சற்றென்று தான் மறைத்து வைத்திருந்த அரிவாளை எடுத்து பிரணவின் தலை மற்றும் நெஞ்சு பகுதியில் சரமாரியாக வெட்டி தீர்த்துள்ளார். இதனை கண்ட பிரவீனின் தோழி அலறி அடித்து ஓடியுள்ளார். அதற்குள் அவரை சரமாரியாக வெட்டிய மர்ம நபர் அங்கிருந்து மின்னல் வேகத்தில் தப்பித்து சென்றுள்ளார். இதில் பலத்த காயத்தோடு சுருண்டு விழுந்த பிரணவ் சம்பவ இடத்திலேயே பரிதாபமாக உயிரிழந்துள்ளார். இந்த சம்பவத்தை நேரில் கண்டு அதிர்ச்சியில் உறைந்த பொதுமக்கள் சம்பவ இடத்திற்கு விரைந்து சென்று இரத்த வெள்ளத்தில் கிடந்தவரை தூக்கி முதலுதவி செய்ய முயன்றுள்ளனர். ஆனால் அங்கு சென்ற பிறகுதான் தெரிந்துள்ளது அவர் சம்பவ இடத்திலேயே இறந்துவிட்டார் என்று. இதனையடுத்து அங்கு நின்றவர்கள் சிங்காநல்லூர் காவல் நிலையத்திற்கு தொடர்பு கொண்டு தகவலை தெரிவித்துள்ளனர். தகவலின் பேரில் சம்பவ இடத்திற்கு வந்த சிங்காநல்லூர் போலீசார் மாணவனின் உடலை மீட்டு பிரேத பரிசோதனைக்காக இ எஸ் ஐ மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். இதையடுத்து இந்த கொலை தொடர்பாக போலீசார் விசாரணை நடத்தி வந்தனர். இதற்கிடையில் மாணவனை வெட்டிவிட்டு தப்பி ஓடிய அந்த மர்ம நபர் சூலூர் காவல் நிலையத்திற்கு சென்று ஆய்வாளரிடம் சரணடைந்துள்ளதாக விசாரணையில் ஈடுபட்ட போலீசாருக்கு தகவல் கிடைத்துள்ளது. அதன் பின்னர் அங்கு சென்று அவரை கைது செய்து சிங்காநல்லூர் காவல் நிலையத்திற்கு அழைத்து சென்றுள்ளனர். அப்போது நடத்திய விசாரணையில் பல திடுக்கிடும் தகவல்கள் வெளிவந்துள்ளது. விசாரணையில் கொலை செய்யப்பட்ட பிரணவ் ஒண்டிப்புதூரில் உள்ள தனியார் பள்ளியில் இரண்டாயிரத்து இருபத்தி இரண்டாம் ஆண்டு பத்தாம் வகுப்பு படித்துள்ளார். அப்போது அவருடன் படித்த மாணவியை நண்பர்களுடன் சேர்ந்து கிண்டல் செய்துள்ளார். இது பற்றி அந்த மாணவி அதே பள்ளியில் பதினொன்றாம் வகுப்பு படித்த தனது அண்ணன் பேரரசுவிடம் கூறியுள்ளார். அவர் பிரணவ் மற்றும் அவருடைய நண்பர்களை கண்டித்துள்ளார். இதனால் அவர்களுக்குள் தகராறு ஏற்பட்டுள்ளது. இந்த முன் விரோதம் காரணமாக பிரணவ் உட்பட எட்டு பேரும் சேர்ந்து பேரரசை தாக்கியுள்ளனர். இதனால் ஆத்திரமடைந்த அவர் தன்னை தாக்கியவர்களை பழிவாங்க திட்டமிட்டுள்ளார். அதன்படி தன்னை தாக்கிய ஐந்து பேரில் ஒருவரை ஏற்கனவே கத்தியால் குத்தியுள்ளார். இதன் காரணமாகவே பேரரசுவை பன்னிரெண்டாம் வகுப்பு படிக்கும் போதே சிறுவர் சீர்திருத்த பள்ளியில் அடைத்துள்ளனர். பின்னர் அவர் வெளியே வந்து அவர் கல்லூரியில் சேர்ந்து படித்து வந்துள்ளார். ஆனால் தனது தங்கையை கிண்டல் செய்தவர்களையும் அவரை தாக்கியவர்களையும் பழிவாங்க துடித்துள்ளார். இதன் காரணமாகவே ஒண்டிப்புதூர் பேருந்து நிறுத்தம் அருகே தனியாக நின்ற பிரணவை அரிவாளால் வெட்டி கொலை செய்துள்ளார் என போலீசார் விசாரணையில் தெரிய வந்துள்ளது. அது மட்டுமல்லாமல் இந்த கொலை வழக்கில் முதற்கட்டமாக சிசிடிவி காட்சிகள் வெளியாகியுள்ளது. அதில் கல்லூரி மாணவன் பனிரெண்டாம் வகுப்பு மாணவனை சரமாரியாக வெட்டி கொல்லும் காட்சிகள் வெளியாகியுள்ளது. பதினெட்டு வயது கூட நிரம்பாத கல்லூரி மாணவன் பள்ளி மாணவன் ஒருவனை வெட்டி கொன்ற சம்பவம் அந்த பகுதியில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.
அனல் பறக்கும் செய்திகளை அப்டேட் செய்து கொள்ள Nakkheeran Kalamத்தை இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.